இது ஒரு கூட்டம். அது ஒரு தவறு நடந்துருச்சு. நான் உங்களோட பிறந்தது, நீங்கள் எங்களோட என்னோட பிறந்தது, இது ரெண்டில் ஏதோ ஒன்று தவறு, பெரிய தவறு. விட்டுட்டு போகவும் முடியல. சரி என்ன பண்ணுறது, கூட பிறந்துட்டு துயரத்துக்கு போராடிட்டா சாபம்னு போராடிட்டு கிடக்கிறேன். போட்டா போடு, போடலைன்னா போ. நீ உதயசூரியனுக்கு போடு, அவன் வீட்டில் விடியும், உன் வீட்டில் உன் வீட்டில் உன் வீடு இருட்டாத்தான் கிடக்கும். அறுபது ஆண்டுகளை ஆட்சி செஞ்சு நம்ம ஆத்தாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி வச்சது சாதனைன்னு பேசுகிறான். தோற்று போனார்கள்டா இவர்கள், தோற்று போனார்கள். ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். முப்பது ரூபாய் சம்பாதிக்க வக்கில்லாத நிலையில நான் ஆத்தாவை வச்சவன் வேண்டாம். எவன் ஒரு இட்லி ஐம்பது ரூபாடா, முப்பது ரூபாய்க்கு வச்சு இதே ஆடாதுங்கிறது முட்டா பயலு. ஐயோ, அவன் தான் சொல்கிறான்டா ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சாயின்னு. நானூறுரூவாய் ஆகுதுங்க ஒரு குவார்டர் குடிச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஐநூறுரூவா தாங்க கூலி. நூறுரூவாயை வீட்டுக்கு கொண்டாந்து புள்ள குட்டியில் எப்படி காப்பாற்றுறதுங்க? இதுனா அறுபது ரூபாங்க, ரெண்டு பொட்டலம் பிடிச்சா கூட நூற்றி இருபது, மீதி முந்நூறுரூவாயை கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்றோமுங்க. அதனால தாங்க அது கருமத்தை குடித்தோம்னு பேசுகிறேன். தோற்று போனார்களடா தம்பி தங்கச்சி, தோற்று போனவர்கள் இவர்கள். தெருவில் அவர்கள் போகும்போது ஏளனமா, ஐயோ ஏன்டா வெக்கமில்லாமல் நீங்களும் வேட்டி சட்டை கட்டி தெருவில் திரிகிறீங்க அப்படி ஏளனமா அப்படியே. ஆ இவங்களே சாகாம இன்னும் திரியிறாங்க, மானம் கட்டு வெக்கம் கட்டு. நம்ம எதுக்குடா, நம்ம எங்கடா தோற்றம்? சொன்ன சொல்ல மாறலடி, எவனோடும் சேர்க்க இல்லை, தனிச்சு போட்டி. எத்தனை கோடி பேரமே பரல, நான் தெருக்கோடியில் கூட நிற்கிறேன், உன் கோடி எனக்கு வேண்டாம். ஓட்டு போட்டா போடு, போடலைன்னா போ. சாதி பார்த்துக்க, எனக்கு போடாத. சாதி பார்த்து போடாத. சாதி பார்க்காம என் தங்கச்சி தமிழச்சின்னா போடு. அவளை சாதி பார்த்து நீ படையாச்சி வன்னியர்னு போட்டா போட்டாத, உன் ஓட்டு எனக்கு என் தங்கச்சிங்க தீட்டு போட்டுறாத. நீ மீதி ரெண்டு பேரும் படையாச்சின்னா அவனுக்கே போட்டுரு, எங்களை விட்டுரு. அந்த வாடையே வேணாம்னு தான் நாங்கள் வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ படையாச்சி கூட்டம் போட்டு பறையர் போவியா, பறையர் கூட்டம் போட்டு படையாச்சி போவியா? ஆனால் உன் மகன் போட்டு படையாச்சியும் பறையாச்சியும் பக்கத்தில் பக்கத்து உட்காந்துருக்கான். இதான்டா புரட்சி. தமிழன்ல ஒருத்தனை நீ பொதுத்தலைவனாக விட்டிருக்கியா? அரை நூற்றாண்டுகள்ல எங்க ஐயா வந்தா என்ன சாதி கட்ட, எங்க அண்ணன் திருமா வந்தா என்ன சாதி கட்ட, கார்த்திக் வந்தா என்ன சாதின்னு கேட்ட, கொங்கு ஈஸ்வரன் வந்தா என்ன சாதின்னு கேட்ட, எங்க அப்பா ஓபிஎஸ் வந்தா என்ன, எவன் வந்தாலும் தமிழன் எவன் வந்தாலும் சாதி கட்ட, தமிழன் இல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைமையேற்ற. இது உன் நோய்.